Oh, is that it's taken, is it? No, we're not sure. Hold on.
சிட்னியில் கடைசி டெஸ்ட் மேட்சில் ரசிகர்கள் நினைத்தது போல ரோஹித் சர்மா விலகி இருப்பதுதான் உண்மை. ரோஹித் சர்மா ஆடவில்லை, ஓப்பனிங் இறங்கவில்லை. அதனால கடைசி டெஸ்ட் மேட்ச்ல வந்து ரோஹித் சர்மா விலகி இருக்கிறார். அதை தவிர்த்து இந்தியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சி நூற்றி எண்பத்தஞ்சு ரன்னிலே ஆல் அவுட் ஆகி, இதை பற்றி நம்ம நினைக்கும் போது சிட்னிலே இந்தியா அதிக ரன் அடிச்சு வரலாற்று வச்சிருக்கு. அதை தவிர்த்து இந்தியா இவ்வளோ ரன்னு தான் அடிச்சிருக்கு. ஆனா ஓப்பனிங் முதலே இந்தியாவுக்கு அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழுந்தது. நம்ம நினைச்சது போல ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்த கோலி கூடையும் பதினேழு ரன்லேயே ஆல் அவுட் ஆயிருக்க. இப்படி எதிர்பார்ப்பு இணங்க வீரர்கள் விளையாடவில்லை. கே எல் ராகுலே நமக்கு ரொம்ப எதிர்பார்த்தோம், அவரும் விளையாடலை. இப்படி பல வீரர்கள் விளையாடாம தான் இருக்கிறாரு. ஆனா அதிகமாக ரிஷப் பண்ட் தான் நாற்பது ரன்கள் அடித்திருக்கு. வேற எல்லாருமே இருபத்தெட்டு இருபது ரன் ரன் அடிக்காமலும் இப்படி பல வீரர்கள் அவுட் ஆயிருக்கிறாங்க. பும்ரா கடைசியில வந்து இருபத்தி ரெண்டு ரன் அடித்து கொஞ்சம் ஒத்துழைத்திருக்கிறார். சரி, பவுலிங்கில் பா இந்த மேட்ச் எப்படி இருக்க போகிறது என்று சிட்னியில் நடக்கும் மேட்ச் வந்து இந்தியாவுக்கு சாதகமாக மாறினா மட்டுமே இந்த மேட்சை இந்த டெஸ்ட்டை ஃபுல்லாக சமம் செய்ய முடியும், கவாஸ்கர் கோப்பையை நமக்கு தக்க வைக்க முடியும் என்பதற்கான ஒரு முடிவும் இருக்கிறது. இந்த மேட்ச் எப்படி போறானே நாளைக்கு தான் தெரிய வரும். ஆஸ்திரேலியா மூணு ஓவர் விளையாடி ஒரு விக்கெட்டை இழந்திருக்கு, ஒன்பது ரன் அடிச்சு. உஸ்மான் கவாஜா வந்து ரொம்ப ரன் அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான் நம்ம பும்ரா தூக்கி இருக்கிறாரு. அதனால இந்த மேட்ச்ல வந்து பல திருப்பங்கள் இருக்கலாம். ஒன்பது ரன்லேயே ஒரு விக்கெட்டை கொடுத்திருக்கு ஆஸ்திரேலியா. இதை நூற்றி எண்பத்தி அஞ்சு ரன்னா இருந்தாலும் பவுலிங்கில் மிரட்டு இருக்கலாம், மிரட்டலாம். செகண்ட் இன்னிங்ஸ்ல தான் இந்த மேட்சை தீர்மானிச்ச முடியும். சிட்னியை பொறுத்த வரைக்கும் செகண்ட் இன்னிங்ஸ் தான் பலமான ஒன்றாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து பலமாக இந்தியா கை ஓங்கும், அதை நம்ம எதிர்பார்க்கலாம். விராட் கோலி மீண்டும் மீண்டும் இந்த மேட்ச்ல வந்து டெஸ்ட் மேட்ச்ல வந்து சொதப்பி இருக்கிறாரு. ரோஹித் சர்மாவுக்கு ஓய்வு கொடுத்தது போல விராட் கோலிக்கும் ஓய்வு கொடுக்கிறது தான் ரசிகர்களின் எதிரொலியாக இனி இருக்க போகிறது என்பது என்ற மாற்று கருத்தும் இல்லை. அதனால நிச்சயமாக அடுத்த ஓய்வு கோலி ரெடியாகத்தான் இருக்க வேண்டும் என்று நானும் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் அந்த மேட்ச் போயிட்டு இருக்கு. சீனியர்கள் வீரர்கள் சீனியர் வீரர்கள் என்று நமக்கு தூக்கி வைத்து கொண்டாடுகிறோம். ஆனா இளம் வீரர்கள் எல்லாம் வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க. இளம் வீரர்கள் எல்லாம் நல்ல பிளேயர்களே இருக்கு, அவங்களே நமக்கு டீமுக்குள்ள கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு ஒரு எதிர்பார்ப்பாக இந்த இந்திய டீம் சொதப்பல் இருக்கலாம். இந்த சொதப்பலை நீங்க இந்த இதே வாய்ப்புக்காக நிச்சயமாக தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நோக்கம். சரி, நாளை விட இன்னிங்ஸை பார்ப்போம். அதோட வெயிட் பண்ணுவோம். அனைவருக்கும் வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது என்ற இந்தியாவின் வரலாறு.